பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னு வந்து சொன்னாலே சிறப்பு மிக்க ஒரு நாள் தான். அதிலும் aadi மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமை அப்படின்னா இன்னமும் பல மடங்கு சிறப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நாள். ஒரு சில பேர் வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே வந்து ஒரு சில காரியங்கள் செய்ய மாட்டாங்க. செவ்வாய்க்கிழமை அதெல்லாம் எதையும் ஆரம்பிக்கக்கூடாது, செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி சுபகாரியங்கள்லாம் வந்து செய்யக்கூடாது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. பட் ஆனால் செவ்வாய்க்கிழமை அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப உகந்த நாள். தாராளமாக நம்ம வந்து அனைத்து காரியங்களையும் வந்து நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கலாம், செவ்வாய்க்கிழமை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னு வந்து சொன்னாலே யாருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா முருகப்பெருமான், அடுத்து நம்ம எல்லாருக்குமே தெரிந்த அந்த அம்பிகை அம்பாளுக்கு, அடுத்ததாக ஆஞ்சநேயருக்கு. என்னடா இது செவ்வாய்க்கிழமை அவ்வளோ நல்லதை கொடுக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் அள்ளி கொடுக்கும் இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு. பொதுவாகவே வந்து நம்ம செவ்வாய்க்கிழமையில் எதுக்காக வந்து நம்ம வந்து இருக்கணும், ஒரு வழிபாடு செய்யணும், அந்த வழிபாடு செஞ்சால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, தீராத கடன் பிரச்சனையில் நம்ம இருக்கோம் அப்படின்னாலுமே சரி, இல்லை நம்ம கடனை கொடுத்துட்டு அந்த கடு அந்த கடன் அந்த காசு வந்து நமக்கு இன்னும் வசூலாகலை அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு இரண்டு காரியத்துக்கும் இந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம வந்து பூஜை செஞ்சோன்னா அதற்கான பலன் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். கடன் நம்ம வந்து கடன் பிரச்சனை நீங்கணும் அப்படின்னா வந்து க அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி முருகப்பெருமான், அம்பிகை, ஆஞ்சநேயர்னு எல்லார்கிட்டையுமே நம்ம வந்து வேண்டிக்கலாம். கடன் நீங்கிறதுக்காக ஒரு பதிகமே இருக்குது. அதை நம்ம வந்து சே நம்ம சேனல்லையே வந்து நான் திரும்ப வந்து நம்ம வந்து போடுறோம், அந்த கடன் நீக்கும் பதிகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பதிகத்தை வந்து நம்ம படித்து நம்ம வந்து வழிபாடு செஞ்சோன்னா கண்டிப்பாக அதற்கான பலன் கிடைக்கும். பொதுவாகவே வந்து பிரச்சனை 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 அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருப்போம்ல, அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து விடுபடணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அந்த மகாலட்சுமிக்கு அம்பாளுக்கு நம்ம வந்து வழிபாடு பண்ணணும். எப்படின்னா ஒரு பால் இல்லை கற்கண்டு இல்லை ரெண்டும் சேர்த்த கற்கண்டு சாதம், இதை வந்து நெய்வேத்தியமாக வச்சு படைச்சு நம்ம வந்து ஒன்று மௌன விரதம், அப்படி இல்லாட்டி பட்டினி விரதம், இந்த ரெண்டு விரதத்தில் ஏதாவது ஒரு விரதம் நம்ம முருகனை நினச்சி அம்பாளை நினச்சி நம்ம வந்து இருந்தோன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் நம்மை விட்டு அகலும். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அந்த முருகனை நினச்சி நம்ம வந்து வழிபாடு பண்ணக்குள்ள இந்த செவ்வாய்க்கிழமைக்கே ரொம்ப ரொம்ப உகந்த முக முருகப்பெருமான் எது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா பழனி ஆண்டவர் தான். பழனி முருகன் கோவில், அந்த ஒரு சன்னிதானத்துக்கு போய் வழிபட்டால் இன்னமும் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை நம்ம என்ன ஒரு துதி சொல்லி நம்ம வந்து அந்த இறைவனை வழிபடலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, செவ்வான் அணைய திருமேனி சேயே நாயேன் துயர் தீராய் எவ்வானவரும் ஏத்துகின்ற இறைவா இளம் பூரண போற்றி.
தெய்வாதனை இல்லாத பரயோகியர் சிவதேசிக போற்றி. செவ்வாய்க்கிழமை வந்தருள்வாய் செல்வ பழனி குக போற்றி. இந்த ஒரு ஸ்துதியை நம்ம செவ்வாய்க்கிழமை முருகனை வந்து வேண்டி நம்ம நம்ம பிரச்சனையெல்லாம் அகலணும், கடன் பிரச்சனை வந்து நம்மளை விட்டு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் வேண்டி நம்ம வந்து இந்த துதியை பாடக்குள்ள கண்டிப்பாக அதற்கான ஒரு பலன் வந்து கூடிய விரைவிலே நமக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஒரு நிலம் வாங்கலை, ஒரு வீடு கட்டணும், ஒரு வீடு எல்லாமே ஒரு வீடு வாங்கணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு ஒரு கனவாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி இந்த ஒரு வேண்டுதலை வந்து இது பண்ணி ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு காசை வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, இந்த வழிபாட்டோட நீங்கள் அதையும் வந்து செஞ்சீங்கன்னா கூடிய சீக்கிரமே நீங்கள் நினச்ச மாதிரி மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், எல்லாமே உங்களுக்கு வந்து கைக்கூடி வரும். அடுத்து அம்பாளை வந்து நம்ம எப்படி வந்து பூஜிக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, குங்கும அர்ச்சனை. அம்பாளுக்கே உகந்த ஒரு குங்கும அர்ச்சனை. செவ்வேணி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம அம்பாளை வந்து விவரிக்கணும் அப்படின்னாலே சிவந்த தோலுடையவள் அப்படின்னு தான் வந்து சொல்லுவோம் இல்லையா? அந்த அம்பாளுக்கு வந்து உகந்த குங்கும அர்ச்சனையை வந்து அம்பாளுடைய நாமம் சொல்லி போற்றி சொல்லலாம், நூற்றி எட்டு போற்றி சொல்லலாம். இந்த மாதிரி அம்பாளுடைய போற்றிகளை வந்து சொல்லி அந்த குங்கும அர்ச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குங்குமத்தை வச்சு அம்பாளுடைய புகைப்படத்தில் நம்ம அடியில் ஒரு கிண்ணம் வச்சு நம்ம அந்த குங்கும அர்ச்சனை நம்ம வந்து செய்தோன்னா ஏக போகத்துக்கு நமக்கு வந்து ஒரு பலன் கிடைக்கும். அந்த குங்குமத்தை நம்ம வந்து தினமுமே வழிபாட்டு, அதாவது சாமி கும்பிட்டு நம்ம நெற்றியில் வச்சுக்கலாம். வரவங்களுக்கு அந்த குங்குமத்தை கொடுத்தோம் அப்படின்னாலுமே ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை வந்து நம்ம எ எப்படி வழிபடணும், எதற்காக இந்த செவ்வாய்க்கிழமை வழிபடணும், ஆஞ்சநேயர்னாலே சனிக்கிழமை தானே வழிபடணும் அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா கிடையாது. ஆஞ்சநேயர் சனிக்கிழமையும் வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப உகந்த நாள் ஆஞ்சநேயருக்கு. ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை போட்டோ இல்லை நம்ம வெத்தலை மாலை போட்டோ நம்ம வந்து வழிபாட்டு வச்சோம், வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்கும். அதிலையும் எதுக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, தீராத நோய் இருக்குது, இந்த நோயால் நான் ரொம்ப அவதிப்படுறேன், இந்த உடம்பு வலியால் நான் ரொம்ப அவதிப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நோய்க்கும் வந்து ஒரு ஆஞ்சநேயரை வந்து நம்ம வேண்டி நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம வழிபாடு செஞ்சோன்னா அந்த நோயிலிருந்து சீக்கிரமே நம்ம வந்து ஒரு ஃப்ரீ ஆயிடுவோம் அப்படின்றது தாங்க வந்து நம்பிக்கை. அதனால் செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயர், அம்பிகை, முருகன், மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடல்கள் செஞ்சு நம்ம ஒரு சிறப்புமிக்க பலனை வந்து அடையலாம். கண்டிப்பாக அதுவும் ஆடி செவ்வாய்க்கிழமை அனைவரும் வந்து சாமி கும்பிட்டு வழிபட்டு நல்ல ஒரு பலன்களை அடையலாம்.